Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ இந்த 2025ல வரக்கூடிய PGTRB தேர்வுக்காக நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து 1 வீக் ஒரு இலவச வகுப்புகள் வந்து நாம இப்ப நடத்த போறோம். அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல வந்து கிளியரா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. PGTRB இந்த 2025ல நம்மளுடைய ஆனுவல் பிளானர் பிரகாரம் நம்மளுடைய நோட்டிபிகேஷன்ஸ் ஆகஸ்ட்ல, அதே மாதிரி எக்ஸாம்ஸ் நவம்பர்ல கண்டக்ட் பண்றதாகவும் 1195 போஸ்டிங்ஸ் வரைக்கும் நமக்கு இருக்கிறதாகவும் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 1195ல இருந்து அதிகபட்சம் ஒரு 3000 நோட்டிபிகேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, 3000 போஸ்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இந்த வருஷம் நிறைய ரிட்டையர்மெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்ற நியூஸ்லேயே வந்திருக்கு. ஸோ நிறைய டீச்சர்ஸ் இந்த வருஷம் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ அப்போ வேக்கண்ட் லிஸ்ட் வந்து அதிகப்படுத்துவாங்க. அப்போ அதிகபட்சம் 3000 வேக்கண்ட்டுக்கு மேலேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தொடர்ந்து படிங்க, கண்டிப்பா இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களால கொடுக்க முடியும். நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து ஃப்ரீ 1 வீக் டெமோ கிளாஸ் நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். இது என்னையிலிருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 9ஆம் தேதியில இருந்து ஒரு வாரம் டெய்லியுமே நைட் டைம் 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் 1 hour கண்டினியூஸா ஒரு வாரம் ஃபுல்லா ஃப்ரீயா ஒரு டெமோ கிளாஸ் நடத்த போறோம். அதாவது இப்போ பேட்ச் 1, பேட்ச் 2 அப்படின்னு 2 பேட்ச் ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நியூ பேட்சஸா பேட்ச் 3 ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த பேட்ச் 3க்கு ஒரு சூப்பரான ஒரு டெமோ கிளாஸ் கொடுத்து அந்த பேட்ச் 3யை வந்து ஓபன் பண்ண போறோம். இந்த டெமோ கிளாஸ்ல ஒவ்வொரு யூனிட்டையும் நாம எப்படி கொண்டு போக போறோம், எந்த மாதிரி கிளாஸ் நடத்த போறோம், எப்படி உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போறோம் அப்படின்ற எல்லாமே டீட்டெயிலா சொல்லப்படும். அதே போல கிளாஸே உங்களுக்கு லைவாவே நடத்தப்படும். அப்படி நடத்தக்கூடிய அந்த கிளாஸ் உங்களுக்கு எவ்வளவு எஃபெக்டிவா இருக்குன்றத நீங்க நேரடியாகவே வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த ஃப்ரீ கிளாஸஸ் எந்தெந்த மேஜருக்காக நாம இப்போ நடத்துறோம் அப்படின்னா Tamil major, English, maths, computer science and physics, இந்த 5 மேஜருக்கும் ஆல்ரெடி பேட்ச் 1, பேட்ச் 2 கிளாஸ் போயிட்டு இருக்கு. இப்போ பேட்ச் 3 இந்த 5 மேஜருக்குமே ஸ்டார்ட் பண்றோம். இது full and full free class. இதுக்கு எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. இந்த கிளாஸஸ் வர 9ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்றோம். நைட் டைம்ல, அதாவது 8 to 9 o'clock Zoom meet மூலியமா இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த கிளாஸஸ்க்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்குமே அதற்கான டெலகிராம் சேனல் லிங்கை நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த சேனல்ல நீங்க ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணா போதும், சேனலுக்குள்ள நீங்க என்ட்ரி ஆயிடுவீங்க.
அதுக்கப்புறம் அந்த கிளாஸுக்கு உண்டான அந்த ஜூம் லிங்கை நாங்கள் பிஃபோராகவே இன்டிமேட் பண்ணிடுவோம், அது உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அந்த லிங்க்குள்ளே போயிட்டு எவ்ரிடே கிளாஸ் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் ரெகுலராக உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணப்படும். இந்த கிளாஸ் நம்ம எப்படி கொண்டு போகிறோன்றது எல்லா விவரமும் சொல்லப்படும். இந்த கிளாஸஸ்ல உங்களுக்கு நம்மளுடைய சீனியர்ஸ், அதாவது நம்ம பயிற்சி மையத்தில் படிச்சு இப்போ கவர்மெண்ட் டீச்சரா இருக்காங்க இல்லையா, லாஸ்ட் எக்ஸாம்ல வெற்றி பெற்றவர்கள், அவங்களுடைய கைட்லைன்ஸ்ல இந்த கிளாஸ் நடக்கும். அவங்களும் உங்களுக்கு இந்த கிளாஸ்க்குள்ள என்ட்ரி ஆகி உங்களுக்கு கிளாஸ் எப்படி படிக்கிறது, சப்ஜெக்ட்ஸை எப்படி கவர் பண்றது, எந்த மாதிரிலாம் ஈஸியா படிச்சு வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ண போறாங்க. சூப்பரான நாலேஜ் உள்ள ஃபேக்கல்ட்டி வச்சு கிளாஸ் கொடுக்க போறோம். இந்த கிளாஸை நீங்க யூஸ் பண்ணி வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு நம்ம அகாடமியில ஆன்லைன் கிளாஸ் மூலியமா நீங்க படிக்க முடியும். ஸோ அந்த கிளாஸ்க்கு ஒரு மாடலா தான் இந்த ஒரு 1 வீக் ஃப்ரீ கிளாஸ் கொடுக்க போறோம். ஃப்ரீ கிளாஸ் அப்படின்றதுனால what is what அப்படின்லாம் இருக்காது. நல்ல டீப் எக்ஸ்பிளனேஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்க போறோம். எப்படி ஒரு ஃபீஸ் பே பண்ணி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இந்த கிளாஸும் கொடுக்க போறோம். விரைவில் எல்லா மேஜருக்குமே இந்த மாதிரி ஒரு டெமோ கிளாஸ் இருக்கும். இப்போதைக்கு இந்த 6 மேஜர் தான். அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு வாரத்துல நம்ம அகாடமி சார்பா PGTRB படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீ டெஸ்ட் ஒன்று கொடுத்துட்டு இருக்கோம். Tamil major, Tamil eligibility, GK, psychology, இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே எல்லா மேஜருக்குமே ஒரு ஃப்ரீ டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அதே போல இப்போ ஃப்ரீ டெமோ கிளாஸ் இந்த 6 மேஜருக்கும் விரைவில் எல்லா மேஜருக்கும் கொடுக்க போறோம். பேட்ச் 3 இப்போ நியூவா ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி தான் இந்த டெமோ கிளாஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த டெமோ கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணி இந்த வரக்கூடிய எக்ஸாம்ல நம்ம பயிற்சி மையம் மூலியமா நீங்க வெற்றி பெறதுக்கு பயிற்சி மையம் எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணும். இந்த பேட்சுக்கான அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். அந்த லிங்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணா போதும், நீங்க ஜாயின் ஆயிடுவீங்க. டெலிகிராம் சேனலை நீங்க பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணிருக்கணும். ஒருவேளை லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் ஆகலைன்னா உங்க டெலிகிராம் சேனலை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திரும்பவும் புதுசா பிளே ஸ்டோர்ல இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணி. அதுக்கப்புறம் நாங்க கொடுக்குற அந்த லிங்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணா போதும், நீங்க அந்த டெமோ கிளாஸை அட்டன் பண்ணலாம். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, ABK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.